இன்றைய வசனம் தியானத்தின் தலைப்பு தமது பரிசுத்தவான்களை. சங்கீதம் 37:28 வசனம். அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை, அவர்கள் என்றைக்கும் காக்கப்படுவார்கள். நம்முடைய கர்த்தர் பரிசுத்தர். அவரை பரிசுத்தத்தோடு பின்பற்றுகிறவர்களை அவர் பரிசுத்தவான்கள் என்று அழைக்கிறார். லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில், கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக, நீங்கள் என்னுடையவர்கள் என்று வாசிக்கிறோம். அவருடைய பரிசுத்தவான்களை அவர் என்றென்றைக்கும் காப்பார், ஒருபோதும் அவர்களை கைவிட மாட்டார். ஆர்டிக் பெருங்கடல் பகுதியிலுள்ள கில்லமாட் என்ற சிறிய கடல் பறவை அங்குள்ள கடலையொட்டிய செங்குத்தான பாறை பகுதிகளில் வாழ்கிறது. அந்த சிறிய பகுதியில் ஆயிரக்கணக்கான பறவைகள் கூட்டம் கூட்டமாக வாழ்கிறது. பல நூற்றுக்கணக்கான பெண் பறவைகள் அங்குள்ள செங்குத்தான பாறைகளில் பக்க விளிம்பில் வரிசையாக முட்டையிடும். அதன் முட்டை பேரிக்காய் வடிவில் இருக்கும். அந்த பாறைகளிலிருந்து உருண்டு விடாமல் அதன் மேல் நின்று கொள்ளும். எல்லா முட்டைகளும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரியாக இருந்தாலும் அந்த தாய் பறவை அதனுடைய முட்டையை சரியாக கண்டுபிடித்துவிடும். அது ஆகாரம் சாப்பிட போகும்போது யாராவது அதன் முட்டையை நகற்றி வைத்தால் கூட அதனுடைய முட்டையை கண்டுபிடித்து மீண்டும் அதனுடைய பழைய இடத்திற்கே அதை சரியாக கொண்டு வந்துவிடும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். இதுபோல ஆண்டவர் அவருடைய பரிசுத்தவான்களை தனிப்பட்ட விதத்திலே அறிந்திருக்கிறார். நாம் ஆண்டவர் என்னை மறந்துவிட்டார், என்னை கைவிட்டார் என்று பல சமயங்களில் யோசிக்கிறோம். அவர் தமது பரிசுத்தவான்களுடைய தனிமையை, வேதனையை, அவர்களுடைய வழிகளை அறிந்திருக்கிறார். நாம் அவர் மேல் வைத்த நம்முடைய நம்பிக்கையையும் அறிந்திருக்கிறார். நம்முடைய நினைவுகளை, நாம் சென்று கொண்டிருக்கும் சூழ்நிலைகளையும் அறிந்திருக்கிறார். கர்த்தர் தமது பரிசுத்தவான்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். நாம் கர்த்தரால் காக்கப்படுகிறோம். நான் கர்த்தருடைய பாதுகாப்பின் கீழ் இருக்கிறேன் என்ற நிச்சயத்தோடு நாம் சமாதானமாக இருப்போம். அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை, அவர்கள் என்றைக்கும் காக்கப்படுவார்கள். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஆண்டவரை அறிந்தது நிமித்தம் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்குள் ஒரு பாதுகாப்பு, ஆண்டவருக்குள் எங்களுக்கு சமாதானம், திட நம்பிக்கையை தந்திருப்பதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பரிசுத்தவான்களை கைவிடுகிறதில்லை என்று எங்களுக்கு வாக்கு பண்ணியிருப்பதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. என்றைக்கும் எங்களை காக்கும்படி எங்களோடு கூட இருப்பதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொரு நாளும் நீர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாங்களும் தேவனுக்கேற்ற பரிசுத்தவான்களாக ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. Have a blessed day.